என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என் மகிழ்ச்சி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் 51 நம் எல்லாருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு திருப்பாடல். இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக நாம் வாசிக்க கேட்டோம், கடவுளே உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும் என்று நாம் வாசிக்க கேட்டோம். இந்த திருப்பாடல் தாவீது பெத்சபாவுடன் செய்த பாவத்திற்காக மன வருத்தப்பட்டு ஆண்டவரை நோக்கி மன்னிப்பு வேண்டி பாடிய பாடல் என்பது நம் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு குறிப்பாக நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனங்களிலிருந்து நாம் சிந்தித்து பார்ப்போம். தாவீது கடவுள் இரக்கம் மிகுந்தவர் என்பதை முதலிலே சுட்டி காண்பிக்கின்றார். ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தை நம்மீது ஒவ்வொரு நாளும் பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அவர் மன்னிக்க தயாராக இருக்கின்றார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு இந்த திருப்பாடலை துவங்குவதாக நாம் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் தாவீது தன்னுடைய பாவங்களை, தான் செய்த குற்றங்களை, கடவுளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எதிராக செய்த பாவங்களை அவர் நினைத்து பார்த்து அதற்காக மன வருத்தப்படுகின்றார். அதற்கு மிக அழகாக தாவீது ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் என் கண் முன்னே நிற்கின்றன. எந்த நேரத்திலும் எந்த செயல் செய்யும் பொழுதும் என்னுடைய பாவங்கள் என் கண் முன்பாக நின்று கொண்டிருக்கின்றன. என்னால் இயல்பு நிலையிலே வாழ முடியவில்லை. அந்த அளவுக்கு தாவீதுக்கு குற்ற உணர்வு. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவித்து பாதுகாத்தருளும் என்று தாவீது ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றார். மன்னிப்பு மட்டுமா தாவீது கேட்பது? இல்லை. ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த உம்முடைய தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய உடலை, என்னுடைய ஆன்மாவை புது பிறப்பு காணச் செய்யும் என்று தாவீது ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை தியானித்து பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் 2002 ஒரு மிக அழகான திருத்தூது மடலை வெளியிட்டார்.
இறை இரக்கம் என்று தலைப்பிடப்பட்ட இந்த திருத்தூது மடல் மிக அழகாக ஆண்டவருடைய மன்னிப்பை மேன்மைப்படுத்தி காட்டியிருக்கின்றது. லத்தீனிலே மிசரிகோர்தியே தேயி என்ற இந்த வார்த்தைகளை நம்முடைய புனித திருத்தந்தை தேர்ந்தெடுக்கின்றார். இந்த வார்த்தைகளுடைய பொருளை நம்ம உற்று பார்க்கும்போது நம்முடைய திருத்தந்தையினுடைய எண்ணங்கள் நமக்கு மிக அழகாக வெளிப்படுகின்றன. திருத்தந்தை எதற்காக இந்த வார்த்தைகளை குறிப்பாக பயன்படுத்துகின்றார்? காரணம், இந்த வார்த்தைகள் வழியாக கடவுளுடைய இதய அன்பை, கடவுளுடைய இதயத்தின் இரக்கத்தை நம்முடைய திருத்தந்தை அடிக்கோடிட்டு காண்பிக்க விரும்புகின்றார். அதாவது ஆண்டவருடைய இதயம் எப்படிப்பட்ட இதயம் என்பதை நம்முடைய திருத்தந்தை சொல்லிக் கொடுக்கின்றார். தன்னுடைய சகோதர சகோதரிகள் படக்கூடிய துன்பத்தின் நிமித்தம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய சோதனைகளை பார்க்கும் பொழுது ஒருவருடைய இதயம் அதிகமாக துடிக்க ஆரம்பிக்கிறது, பதை பதைக்க ஆரம்பிக்கிறது, அவருடைய இதயம் இளக ஆரம்பிக்கிறது, அங்கே இரக்கம் பொங்கி வழிகிறது. அப்படிப்பட்ட இதயம்தான் ஆண்டவருடைய இதயம் என்று திருத்தந்தை நமக்கு சுட்டி காண்பிக்கின்றார். தாவீது மன்னிப்பு கேட்கும் போது ஆண்டவருடைய இதயம் இரக்கத்தால் நிரம்பி வழிந்தது. இது ஒவ்வொரு முறை நீங்களும் நானும் ஒப்புரவு அருட்சாதனத்திலே பங்கெடுக்கும் பொழுது நடைபெறுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பாவத்தின் விளைவாக நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்களைக் கண்டு ஆண்டவருடைய இதயம் இரக்கத்தால் இளகுகிறது, இரக்கத்தால் இன்னும் வேகமாக துடிக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். யார் ஒருவர் மன வருத்தப்பட்டு ஆண்டவரை நோக்கி ஓடிச் செல்கிறாரோ கடவுள் அவர்களை அரவணைத்துக் கொள்கின்றார். இதை ஆண்டவர் இயேசு தன்னுடைய அழகான ஒரு உவமையிலே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். மனமாற்றம் பெற்ற ஊதாரி மகனுடைய உவமையிலே தந்தை காத்து கொண்டிருக்கின்றார் மகனை அரவணைக்க, ஏற்றுக்கொள்ள, அன்பு செய்ய. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். கடவுள் இரக்கம் மிகுந்தவர், கடவுள் மன்னிப்பவர் என்பதை நீங்களும் நானும் உணருகின்றோமா? அதனுடைய வெளிப்பாடாக, அடையாளமாக உங்களாலும் என்னாலும் அடிக்கடி ஒப்புரவு என்ற மேன்மையான திருவருட்சாதனத்திலே பங்கெடுக்க முடிகிறதா? சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளிலே தாவீதோடு இணைந்து நாமும் ஆண்டவருடைய இளகி இருக்கக்கூடிய, வேகமாக துடிக்கக்கூடிய, அன்பு தீயால் பற்றி எரியக்கூடிய இதயத்தை நோக்கி ஜெபிப்போம்.
அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய இதயம் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அன்பு என்ற தீயால். நாங்கள் அதை உணர்கின்றோம். இனி வரக்கூடிய நாட்களிலே எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள ஒப்புரவு என்ற அருட்சாதனத்தை நாங்கள் அணுகிச் செல்ல ஆண்டவரே எங்களுக்கு ஆற்றலையும் வல்லமையையும் தந்து வழிநடத்தும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.